கேர் குரூப் லீடர்ஸ் அனுப்புனேன், ஊழியக்காரன் அனுப்புனேன். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வாங்குங்க, மிடில் சர்வீஸ்க்கு வாங்குங்க, பிராமிஸ் சர்வீஸ்க்கு வாங்குங்க. என்ன சொன்ன? எனக்கு அந்த வேலை இருக்கு, எனக்கு இந்த வேலை இருக்கு. ஊழியக்காரனை நீ கொலை செய்த உன் வார்த்தையால, உன் சொல்லால, உன் செயலால நீ காயப்படுத்தின, உனக்கு மனதில்லாமல் போயிற்று. எதற்கு?
எத்தனையோ நேரம் இயேசு ஊழியக்காரங்க மூலமா பேசுறார்.
உனக்கு மனதில்லாமல் போயிற்று. நான் சொல்லுகிறேன், இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையிலே இந்த வருஷம் நன்மையினால் முடிசூட்டப்பட்ட, கைதட்ட வேண்டாம், கவனியுங்கள், வருஷ நன்மையினால் முடிசூட்டப்பட்ட வருஷமாக இருக்க வேண்டும் என்றால் கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டால் மாத்திரம் போதாது, நீங்கள் சேர்த்து கொள்ளப்பட மனதுள்ளவர்களாயும் இருக்க வேண்டும்.
இல்லையா? பேசுறார்.
ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா.
பேசுறது மனுஷன் இல்ல, கர்த்தர்.
அவர் தெரிந்து கொள்வதே பெரிய விஷயம்.
அறத்தர பேத்து அறத்த பேத்து
உங்களுக்கு
ஹல்லேலூயா.
ஆப்பேல பேல பேம்.
தெரியுமா? அவர் நம்மை தெரிந்து கொள்கிறது. எத்தனை பேர் சொல்ல முடியும் நான் தகுதியானவன், என்னைத்தான் ஒரு கூட்டு சேர்க்க முடியும்? யாருமே சொல்ல முடியாது. ரோமர் 4 நீங்கள் வாசித்து பாருங்கள், மேன்மை பாராட்ட ஆபிரகாமுக்கே ஒன்றுமில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ஒன்றுமே இல்லை.
தகுதியே இல்லாத நம்மை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார் என்றாலே அது ஒரு பெரிய பாக்கியம்.
இல்ல,
You are his choice.
ஒண்ணுமே இல்லை, வசனம் இல்ல, இல்ல, பணம் இல்ல.
You are so privileged. You are so privileged. என் முழு குடும்பத்திலையும் கர்த்தர் என்னைத்தான் தெரிந்து கொண்டார்கள்.
அவர் என்னை தெரிந்து உங்க குடும்பத்துல
நான் மட்டும்தான் ஆண்டவர் சமூகத்தில் வந்திருக்கேன். உன்னை விட கொடுத்து வச்சவன் யார் யார் இருக்கா?
பாக்கியவான்
உன்னோட பாக்கியவான் யார் இருக்கா?
கால் வச்சுட்டு போனாங்க.
தெரிந்து வேதம் இயேசு சொல்கிறார், பிதா ஒருவனை என் பட்சம் இழுத்துக் கொள்ளாவிட்டால் யாரும் என்னிடத்துல வர முடியாது. நினைச்சவன்லாம் வந்து போற இடம் அல்ல அது.
குடும்பத்துல யோசிக்க
அவர் மனசு வைக்கணும், அவர் இழுக்கணும். நான் சொல்லுகிறேன், உங்க மேல அவர் மனசு வச்சிருக்கிறாரு. நீதிமானுடைய பாதையில கர்த்தர் நோக்கமா இருக்கிறார். நல்லா கைதட்டி தேவனே, அந்நிய பாஷை பேசுங்க, thank பண்ணுங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க.
ஆப்பேல பேல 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 பாய பாய ஆப்பேல பேல பேல பேம்.
Give him glory. அவர் தெரிந்து கொண்டு அவர் சேர்த்துக் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியம். ஆமென் சொல்லுங்களேன்.
சேர்த்து கொண்டார்.
ஆண்டவர் ஒரு நிமிஷம் கை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, நீங்க தெரிந்து கொண்டது உங்க சாய்ஸா இருக்கிறது எனக்கு ஒரு பெரிய ஆனர் ஆண்டவரே, ஒரு பெரிய கனம், எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய கொடுப்பனை, ஒரு பெரிய பாக்கியம் ஸ்லாக்கியத்துக்காக நன்றி செலுத்துங்க.
தரத்து தரத்து பேம். ஏட்ட பப்பா என்ன
வாய் திறந்து நன்றி ஆண்டவரே, நன்றி. யார் யாரெல்லாமோ உண்மையா இருக்கிறவன் எத்தனையோ பேர் இருக்கான், உழைக்கிறவன் எத்தனையோ பேர் இருக்கான், நல்லது செய்யறவன் எத்தனையோ பேர் இருக்கான்.
நன்றி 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 ஆறு நன்றி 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 நன்றி
ஆனா என்னையே தெரிஞ்சுக்கிட்டீங்களே, அது எவ்வளவு பெரிய பாக்கியம் ஆண்டவரே. தேங்க்யூப்பான்னு சொல்லுங்க.
நன்றி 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 தாட்டபா நர நர தாட்டபா நர நர தாட்டபா.
தேங்க்யூப்பா, thank you Jesus. ஆனா இந்த ஆண்டு தெரிந்து